சீமானை மீண்டும் சீண்டும் விஜயலட்சுமி அப்படின்னு என்னோட வீடியோவை போட்டு ஒரு தலைப்பு போடுவாங்க சில பேர் அந்த மாதிரி தலைப்பு போடாதீங்க இருந்து தமிழ் பொண்ணு பேர்த் சர்டிஃபிகேட் கூட காமிச்சேன் தமிழச்சி அப்படின்னுட்டு கர்நாடகாவிலேருந்து நான் தமிழ்நாடு மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறேன் பெரியாரிஸ்டுங்க போராடிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க போராடிட்டு இருக்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க சில பேர் வந்து எதுக்கு அப்படி வந்து கஷ்டப்பட்டு சீமானை வளர்த்து விட்டுட்ருப்பீங்க அப்படின்னு எனக்கு புரியல நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் இருந்தேன் நான் சீமான் நான் சீண்டலை ஓகேயா மீண்டும் சொல்கிறேன் சீமானு போல் ஒரு ஒரு தொடப்பக்கட்ட நாயை ஒரு பிச்சைக்கார நாயை சீண்டி நான் பிரபலம் பாகணும் அப்படின்றது எனக்கு அவசியமே கிடையாது செவனேன்னு இருந்தவளை சீமான் தான் சீண்டி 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 பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டி இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்குறோம் நான் என் வாழ்க்கையே இழந்திருக்கேன் இல்லையா ஸோ நான் தான் போராடணும் இல்லையா இதில் என்ன பிரச்சனைனா எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க யாரா இருந்திருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் அப்படின்னா நீ அழைய விட்ருக்க மாட்டாங்க நேராக சீமான் வீட்டுக்கு போய் வாடா வெளியில் வாடா வெளியில் அப்படின்னு ஒரு நாள் வீஸ் வீசி என் என்னடா உனக்கு விபச்சாரியமாக தெரியறாளா அப்படின்னு அங்கேயே சால்வ் பண்ணிட்டு வந்துட்டுருப்பாங்க ஆனால் எனக்கு யாரும் இல்லாததுனால இப்போ இது கோர்ட்டு கேஸு அப்படின்னா அழைஞ்சிட்ருக்குறோம் இல்லையா நடிகைங்கன்னா எங்களை ஒன்றும் பெற்று ரோட்டில் போட்டுருல யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம் அப்படின்ட்டு சொன்னானே நான் நடிகைனா அங்கே மேய்ஞ்சிருப்பான் இங்கே மேய்ஞ்சிருப்பான் நடிகர் சங்கம்லாம் நல்லா பலமாக இருந்துச்சுன்னா எனக்காக குரல் கொடுத்துருக்கணும் இல்லையா அப்பாவோ ஆனால் யாரும் வீரலட்சுமிப்பாவும் வந்து பேசுனாங்க உடனே அவங்களுக்கும் ஒரு நீ வழக்கு பிடிச்சியா ம் நீ டியூப்லைட் பிடிச்சியா அப்படின்னு அவங்கள போட்டு அசிங்கப்படுத்தி எல்லாம் பண்ண பண்ணிட்டாங்க அதனால் இப்போது நான் போராடிட்டு இருக்கும் போது எனக்கு நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேணாம் ஆனால் ஏதோ தொட்டில் பறத்து இருந்த குழந்தையும் அப்படியே ஏதோ கிளி விட்ட மாதிரி நியூஸ் போடாதீங்க நீங்களாம் என்ன தெரியாத மாதிரி நடிச்சிட்ருக்குறீங்களா என்னன்னு எனக்கு புரியல ஏன்னா அவன் கொஞ்சம் காசு விசாரடிப்பான் அவன் அவங்க கூட காசுக்கு தான் எல்லாரும் கிடப்பாங்க இல்லைனா அவங்க கூட நாய் கூட கிடக்காது அவங்க கூட நாய் கூட பக்கத்தில் போய் வாழாது அப்படி நான் காசு காசு வச்சுடாடிப்பா அதனால தான் உட்காந்துன்னு அவனை நல்லவனு இருப்பாங்களே தவிர வேற அவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது நேற்று கூட மாநாடு போட்டிருக்கிறானே புத்திசாலிங்க கேட்டிருப்பாங்க அப்படியே மாடு மாடுக்காக அப்படியே பொங்குனானா ஐயோ மாடு மாடு இதே ஒரு பெரிய எருமை மாடு இது கூட இருக்கிற மாடுங்களுக்கெல்லாம் பொங்குச்சான் மாட்டு மேல் மாடு மேலே உனக்கு அவ்வளோ பட்டு இருந்துச்சுன்னா நீ மாட்டுக்கறி சாப்பிடுன்னு மேடை போட்டு சொல்லியிருக்க மாட்டேன்லடா நீ மாட்டுக்கறி இப்போ சாப்பிடுங்க எல்லாரும் சொல்லி நீ பிரபலம் பண்ணியிருக்க மாட்டேங்கு அப்போ எது ஒன்று ஒரு மேடையில் மாட்டுக்கறி சாப்பிடுன்னு எல்லாட்டும் சொல்கிற அப்புறம் இன்னொரு மேடை போட்டு ஒரே மாடை ஐயோ மா இவன் பேசுனதுக்கு மாடே அழுதுச்சான் அப்படி அப்படி அப்படியே உட்காந்து தூக்கி பிடிச்சிட்டு பண்ணிட்டுருக்குறீங்க ஏன் இந்த மாதிரி மக்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க எங்களுக்கு இருக்கிற பற்று ஏன் உங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் மேலே இருக்க மாட்டேங்குது அதெல்லாம் நான் மீண்டும் சொல்கிறேன் சீமான் போல் ஒரு ஒரு தொடப்பகட்ட நாய சீண்டி எனக்கு எந்த அவசியமும் கிடையாது ஓகே நான் என்னோடய வாழ்க்கைக்காக இருக்கேன் எனக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண முடியலன்னா நான் அப்படியே விட்டுருங்க அதுக்காக அவனை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு ஐயோ அவனுக்கு வாயில் கை வச்ச கிடையவே தெரியாது பாருங்கள் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தள்ளுபு போட்டுட்ருக்காதிங்க ஓகே ஸோ இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் நான் சொன்னது கொஞ்சம் ரீச் ஆகட்டும் வணக்கம்